கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை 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 சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்கள் தகப்பனாய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். அப்போ நீங்க தனிமையில் இருக்கிற உங்களை சந்தித்த கர்த்தர் இன்னைக்கு உங்களை அழைத்தவர் உங்களை ஆசீர்வதிக்க அழைத்து இருக்கிறார். தான் நான் ஒருவனாக இருக்கிறேன், அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தர். ஆபிரகாமே ஆபிரகாமே, ஈசாக்கு மேலே கை வச்சிடாதடா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால் அவனை பெருக பண்ணுகிற கர்த்தர். அப்படி உங்களை பண தேவையில், சரீர சுகத்தில், வருமானத்தில் பெருக பண்ணுகிற கர்த்தர். அழகா சொல்லிடு, அதுக்கு தான் உங்களை அழைத்து இருக்கிறார். உங்களை அழைத்தது அதுக்கு தான், வேற ஒண்ணுக்கு இல்லை. வானத்திலிருந்து கூப்பிட்டுலாம் சொன்னார், கை வைக்காத மோசே மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. அவனை தலைவனாய் அக்க அவனை அழைத்தார். அவன் அவன் கீழே லட்ச லட்சங்களான ஜனங்கள் இருந்தாங்க, முப்பது லட்சத்துக்கு மேலே இருந்திருக்காங்க. பொன்னோடு பொருளோடு கூட்டிட்டு வந்தாரே. அப்படி உங்க கீழே பெரிய ஜனக்கூட்டத்தை வைக்க உங்களை அழைத்த கர்த்தர். அதே போல எலியாவே, இங்க உனக்கு என்ன வேலை, இங்க ஏன் இருக்கிறான்னு கேட்டார் பாருங்க. கர்த்தர் அவனை அவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு போது குதிரைகளோடும் ரதங்களோ அக்கினிமயமான ரதங்களோ குதிரையை வந்து அவனை அழைத்து சென்றதே. அதே போல உங்களை ப்ரொடெக்ட் பண்ண ஒரு எலிசாவை சுத்தி அக்கினிமயமான குதிரை இருந்ததுனால்தான் அவன் கண்களை திறக்கப்பட்டது. நல்ல கர்த்தர் உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், மாற்றம் இல்லைங்க. உங்களை அதுக்கு தான் தெரிந்து கொண்டார். சவுலே சவுலே என்னை துன்பப்படுத்த பேர் சொல்லி அழைத்தார்ல, எதுக்கு தெரியுமா? ஒரு தலைவனாய் மாற்ற, அவரை கொண்டு அற்புதங்களை செய்ய, அவரை கொண்டு அதிசயங்களை செய்ய உங்களை அழைத்த கர்த்தர் உங்களை ஒருவனாய், யாத்ரா I'm sorry உபாகமம் முப்பத்தி ரெண்டுல சொல்லுவார், நீ ஒருவனே ஒருவனாய் இருக்கல மோசே அழைத்தார், அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அல்ல, பூமியின் உயர்ந்த இடங்களில் உயர்ந்த ஸ்தானங்களில் அவனை ஏறி வர பண்ண, வயலின் விளையும் பலனை கொடுக்க, புசிக்க கொடுக்க, கற்பாறையில் தேனையும் கன்மலையிலிருந்து வடிகிற எண்ணெயும் கொடுக்கிறதுக்கு அழைத்தாரே. அதுக்கு தான் உங்களை ஏற்றுக்கிறார். சீமானாக்க, பெரியவனாய் மாற்ற, எல்லா நன்மைகளையும் கொடுக்க உங்களை அழைத்த கர்த்தர் உங்க குடும்பத்தையும் அவர் கண்டுபிடித்து இருக்கிறார், பொக்கிஷமா வைத்து இருக்கிறார். அவருக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் பெற்று அனுபவிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பீங்களா. தகப்பனே, நீர் ஒருவனாய் இருக்கையில் அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணீங்க. கற்பாறையின் எண்ணெயும் கன்மலையும் தேனையும் கொடுத்தீங்க, உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வைத்தீங்க. அப்படி ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.